என் அன்பு பிள்ளையே, நான் தான் மீனாட்சி amman வந்திருக்கிறேன். இந்த பிரபஞ்சத்தில் உண்மை, நேர்மை, நியாயம் இவையெல்லாம் ஒவ்வொருவருக்கும் தாமதமாகத்தான் கிடைக்கும். ஆனால் அதில் உள்ள மகத்தான விஷயம் மிக பெரியது. உன் வாழ்வில் முதலில் வாழ்க்கை என்றால் என்ன, அதனை எவ்வாறு செம்மைப்படுத்துவது என்று முதலில் யோசி. அதன் பின் செயல்படத் தொடங்கு. இந்த பிரபஞ்சத்தில் பல நன்மைகளும் பல தீமைகளும் நிறைந்துள்ளது. இவற்றை புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையே இன்பமாக மாறும். இந்த உலகில் இரவு பகல் எப்படி வருகிறதோ அதே போல்தான் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும். இன்பமாகவே இருந்தால் பல விஷயங்களை நீ தெரிந்து கொள்ளாமலே விட்டுவிடுவாய். காரணமும் புரியாமலே போகும். அதனால் அந்த பாடங்களை புகட்டவே துன்பங்கள் வருகிறது. இதுதான் அனுபவமாக மாறி வாழ்க்கையை புரிய வைக்கிறது. நான் உனக்கு அதிகமாக உணர்த்த விரும்புவது, நீ அனைத்தையும் புரிந்து கொண்டால் பல நல்ல விஷயங்கள் உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை தான் என் பிள்ளையே. பல அர்த்தங்களை கொண்டுள்ளதுதான் வாழ்க்கை. அதனை இன்பமாக மாற்றிக்கொள்ள உன்னை நான் ஆசிர்வதிப்பேன். உன் வாழ்க்கையை பயமில்லாமல் வாழ கற்றுக்கொள். அதன் பின் தைரியம் தானாகவே உன்னை தேடி வர ஆரம்பிக்கும். இந்த வாழ்வில் உனக்கு என்ன வேண்டுமோ அதனை தக்க தருணத்தில் நான் உனக்கு கொடுத்தே தீருவேன். அதனால் மன தைரியத்தோடு இரு. என் ஆலயம் செல்வதை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் இடையில் நிறுத்தாதே. அப்படி செய்தால் உனக்குள் உள்ள மன தைரியம் சிறிது சிறிதாக குறைய தொடங்கும். ஆகவே நீ அதற்கு இடம் தராதே என் செல்லமே. இந்த மண்ணுலகில் உண்மையும் பக்தியும் தாமதமாக கிடைத்தாலும் அது மிகவும் அபூர்வமானது. அதனை நீ பெற்றுக்கொண்டு உன் வாழ்வில் மகிழ்ச்சியோடு வாழ நான் ஆசிர்வதிப்பேன் என் செல்லமே. நீ என்னை பற்றி நினைப்பதும் என் ஆலயத்திற்கு வருவதும் என்னுடைய நிர்ணயம். அது ஏற்கனவே உனக்கு விதிக்கப்பட்டது. அதனை யார் மாற்ற முடியும்? இவற்றை செயல்படுத்துவதற்கு பல தடைகள் வந்தாலும் இவை நடந்தே தீரும். இதுதான் பிரபஞ்ச விதி என்பதை புரிந்து கொள். இதுவரை உன் வாழ்வில் நீ பட்ட கஷ்டங்கள் போதும். இனி வரப்போகும் இன்பத்தை பெற காத்து கொண்டிரு. புத்திசாலிகள் கிடைத்த நல்ல வாய்ப்புகளையும் நல்ல விஷயங்களையும் உடனே செயல்படுத்தி வெற்றியடைவார்கள். நீயும் புத்திசாலியாக வாழ பழகிக்கொள். உன் உடல் வலிமையை காட்டிலும் மன வலிமையே உயர்ந்தது. உண்மை, கருணை, உதவும் தன்மை ஆகியவை உன்னிடம் இருக்கும்படி பார்த்துக்கொள். துன்பங்கள் நிரந்தரமில்லை. இன்பங்கள் நிறைய உன்னிடம் வர உன் தகுதியை உயர்த்திக்கொள். தேவையற்ற பல சொற்கள் மன நிம்மதியை கெடுத்துவிடும். உனக்கு தேவையான ஒரு நல்ல சொல் பல நிம்மதியை கொண்டு வரும். பணிவு என்பது தாழ்மையின் சின்னமல்ல, அது உயர்வான பண்பின் அடையாளம். நீ ஒரு செயலில் பல முறை தோற்றுக்கொண்டே இருந்தால் மனம் தளராதே. ஒரு நாள் நிச்சயம் வெற்றி அடைவாய் என் பிள்ளையே.
இருள் சூழ்ந்த நாட்களில் நீ ஒளியை காண்பதற்கு பல நல்ல கருத்துக்களை நீ பெற வேண்டும் என் செல்லமே. இனி உன் மனவேதனை, மனபாரம் இவற்றையெல்லாம் நான் மாற்றி காட்டுவேன். எதையும் பேசும் முன் கவனமாக பேச பழகு. பேசிய பின் வருந்தாதே என் செல்லமே. நீ அமைதியாக இரு. உனக்கு ஆறுதலும் நம்பிக்கையும் மன தைரியமும் தர என்றும் உன்னோடு நான் இருக்கிறேன். என் குழந்தையே, நீ என்னை அல்லவா பிடித்துக் கொண்டிருக்கிறாய்? இந்த வாழ்வில் உனக்கு ஒரு சிரமமும் தெரியாமல் உன்னை ஜாக்கிரதையாக நான் பாதுகாப்பேன். எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் தொடங்கு. தொடர் வெற்றிகள் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் என் செல்லமே. எண்ணிக்கை என்றுமே வாழ்க்கையை முடிவு செய்வதில்லை. எண்ணங்கள் தான் முடிவு செய்யும். எண்ணம் போல் தான் வாழ்க்கை. உன் வாழ்வில் தூய்மையான எண்ணங்கள், துணிச்சலான செயல்கள் இவை இரண்டும் எப்போதும் இருந்தால் உன் வாழ்க்கை மிக சிறந்த வாழ்க்கையாக மாறும் என் பிள்ளையே. நீ பிறருக்கு உதவ நினைத்தாலே உன்னை தேடி உதவிகள் வரும் என்பதே உண்மையான விஷயம். எல்லோரிடமும் அன்பாக பழகுவதை விட அளவாக பழகும்படி உன்னை பார்த்துக்கொள். நான் சொன்ன அனைத்தையும் கேட்டு பின்பற்றினால் நன்மை உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் என்பதை மறவாதே. எலுமிச்சம்பழம் எப்போதும் உன் வீட்டில் நிறைவாக வைத்திருக்க பழகு. உனக்குள் தெய்வ சக்தி உள்ளது என்பதை மறவாதே. அவற்றை பக்தியின் மூலம் வெளியில் கொண்டு வா. அதன் பின் உன் வாழ்க்கையே வசந்தமயமாகும். வளர்பிறை முதல் வெள்ளியன்று இருபத்தி ஓரு வெற்றிலையை மாலையாக கட்டி உன் தலைவாசலில் தொங்கவிடு. இதனை ஐந்து வாரம் கடைபிடித்து வா. அது பண வரவினை அதிகப்படுத்த வழிவகை செய்யும் என் பிள்ளையே. நீ விளக்கேற்றும் போது அந்த விளக்கில் கற்கண்டு கலந்து விளக்கேற்ற பழகு. அது சுக்கீர வசியத்தை கொண்டு வரும் என் பிள்ளையே. உனக்கு வரும் அனைத்து தடைகளையும் நீக்கி உனக்கான அனைத்து நல்ல விஷயங்களையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ இதற்கு முன் எப்படி இருந்தாய் என்றும் என் ஆலயத்திற்கு வந்த பின்பும் நான் சொல்வதை பின்பற்றிய பின்பும் உனக்கு எவ்வளவு நல்ல மாற்றங்கள் வந்துள்ளது என நினைத்துப்பார். அப்போது உனக்கு பல விஷயங்கள் புரிய வரும். இனிமையும் பொறுமையும் எங்கு இருக்கின்றதோ நான் அங்கு கட்டாயம் வாசம் செய்வேன். பிறர் மனம் புண்படும்படி எவரிடமும் பேசாதே. பக்தியினை அதிகம் நேசித்தால் உன் வாழ்க்கை ஒவ்வொரு நொடியும் வசந்தமாகவே மாறும். நீ அவ்வாறு இருக்கவே நான் விரும்புகிறேன். இனி உன் எதிரிகள் உன்னை விட்டு விலகி நிற்பார்கள். மனவேதனைகள் உன்னை தேடி வராது. இனி உன் தோல்விகளும் வெற்றிகளாய் மாறியே தீரும். உன் சோதனை காலம் முடிந்து நல்ல காலம் பிறந்து விட்டது என் செல்லமே. எதிர்மறை எண்ணங்கள் தான் உன் வாழ்க்கையை ஆட்கொண்டிருந்தது. இனி அப்படி நடக்க நான் விடப்போவதில்லை. உன் வாழ்க்கை என் கையில். இனி நல்லதே நடக்கும் என முழுமையாக நம்பத் தொடங்கு. அதன் பிறகு அதன் செயல்பாடுகளும் நடக்கத் தொடங்கும். நம்பிக்கைதானே வாழ்க்கை. அதை என்றும் மறவாதே என் செல்லமே. வாழ்வை வெற்றி கொள்ளும் பல ரகசியங்களை நான் உன்னிடம் சொல்லிக் கொண்டே இருக்கிறேன். எனவே உன் வாழ்க்கையை புத்திசாலித்தனமாக பயன்படுத்திக் கொண்டு பல வெற்றிகளை பெற்றுக்கொண்டே இரு. வளர்பிறை முதல் வெள்ளி என்று என் ஆலயத்திற்கு கட்டாயம் வர வேண்டும் என் பிள்ளையே. அதனை எப்போதும் மறவாதே. நீ எப்போதும் கடந்த காலத்தை பற்றி நினைத்து வருந்தாதே. எதிர்காலத்தில் என்ன செய்யலாம் என்று யோசி. உழைப்பு உண்மையாக இருந்தால் உயர்வு தானாகவே உன்னை தேடி வர ஆரம்பித்துவிடும். பொறுமையோடும் தன்னம்பிக்கையோடும் முயற்சி செய். முடியாதது என்று இங்கு எதுவும் இல்லை என்பதை புரிந்து கொள் என் பிள்ளையே.
உண்மைக்கு எப்போதும் நேர்மையாக இரு. அது உன்னை உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்லும். எத்தனை பேர் என்ன சொன்னாலும் உனக்கு பிடித்தது போல் வாழ உனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கொள். பிரச்சனைகளை கண்டு கஷ்டப்படுவதை விட பிரச்சனைகள் யார் மூலமாக வருகிறது, அதனை வராமல் எப்படி தடுப்பது என்று ஆராய்ந்து பார். அப்போது உனக்கு பல உண்மைகள் தெரிய வரும். நீ எப்போதும் பொறுமையாக இருக்க கற்றுக்கொண்டால் அதற்கான பலன் உனக்கு கிடைத்தே தீரும். உன் குணத்தை பற்றி கூறி உன்னை சந்தோஷப்படுத்த எவரும் இல்லை. உன்னை குறை சொல்ல மட்டும் எத்தனையோ பேர் உள்ளனர் என்பதை புரிந்து கொள்ள முயற்சி செய். அப்போது உனக்கு பல தெளிவுகள் பிறக்கும். எல்லோரிடமும் உன்னை பற்றி புரிய வைக்க முயற்சி செய்யாதே, அது வீணானது. உன்னை புரிந்து கொண்டவர்கள் உன்னை பற்றி விளக்கம் கேட்கப் போவதில்லை. உலகில் நல்லவர்களே இல்லை என்று சொல்வதை விட நீ நல்லவனாக மாறு. அப்போதுதான் உனக்கு உன் வாழ்க்கை அழகாக தெரியும். எல்லா விஷயங்களுக்கும் ஒரு காரணம் உண்டு. ஆனால் அதனை யாரும் அறிய விரும்புவதில்லை. அதனை பற்றி அதிகமாக அறியும் தகுதி பக்தி உள்ளவர்களுக்கே கிடைக்கிறது. அதுதான் மிகப்பெரிய உண்மை என் பிள்ளையே. எந்த சூழ்நிலையிலும் பொய் சொல்லாதே. அது எப்போதும் உன்னை பதட்டமாகவே வைத்திருக்கும். அது மிகவும் தவறு என் பிள்ளையே. உண்மையை பேசினால் மன தைரியத்தோடு மன நிம்மதியாக வாழலாம். அதுதான் உன் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது என் பிள்ளையே. உழைப்பை தேடி ஓடு, உதவியை தேடி ஓடாதே. உதவிகள் உனக்கு தானாகவே கிடைக்கும். நீ நாடுவது என்னை எனில் நன்மை தீமையை பற்றி ஒருபோதும் கலங்க வேண்டியதில்லை. அதனை நான் பார்த்துக் கொள்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை நிலை தடுமாறும்படி நான் விடமாட்டேன். கொடுப்பது நான் என்று உன் ஆழ்மனதிற்கு கூறு. அதன் பிறகு வெற்றிகள் உன் முன்னால் வந்து நிற்கும். நான் உன்னை என்றும் காப்பேன். கோபக்காரர்களின் குணம் குழந்தையை போன்றது. அழ தெரியும், அடம்பிடிக்க தெரியும், ஆனால் யாரையும் ஏமாற்ற தெரியாது. அதுதான் நீ என் செல்லமே. நான் என்றும் உனக்கு பாதுகாப்பை கொடுக்கத்தான் செய்வேன். ஏனென்றால் நீ என் பிள்ளை அல்லவா? அதனை நான் எப்போதும் மறுக்க மாட்டேன் என் செல்லமே. புரிதல் இல்லாமல் கற்றுக்கொண்ட வாழ்க்கை பாடம் எந்த பயனும் தராது. அதனால் புரிந்து வாழ பழகு. உண்மைகள் சில நேரங்களில் தொலைந்து போகுமே தவிர ஒருபோதும் தோற்று போகாது என்பதை புரிந்து கொள். உன்னுடைய சுயநலமான வேண்டுதலுக்கு நான் எப்போதும் செவி சாய்க்க மாட்டேன் என்பதை மறவாதே. சரி செய்து வாழ்வதை விட சரியான செயலை செய்து வாழ்வது மிக சிறப்பான வாழ்க்கை என் பிள்ளையே. உன்னுடைய நல்ல செயல்களை ஏற்றுக்கொள்ள மறுக்கும் மனிதர்களை விட்டுவிட்டு நல்ல செயல்களை செய்யும் நல்ல மனிதர்களை கண்டு பேச பழகு. உன்னால் முடியும் என்று தன்னம்பிக்கை தரும் மனிதர்களிடம் அதிகமாக பேச பழகு. அப்போது உன் வாழ்க்கை வளமாகும். எந்த நேரத்தில் எதை செய்வது என்று தெரிந்து கொண்டு செய்யும் மனம் இருந்தால் எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். உனக்குள் என்றும் சுயநலம் என்ற மிருகத்தை வளர்க்காதே. அது எப்போதும் நியாயம், உண்மை, கருணை போன்றவற்றை உன்னிடமிருந்து பறித்துக் கொள்ளும். உன் நிம்மதியும் பறிப்போய்விடும். அப்படி செய்யாமல் இருக்க உன்னை முதலில் கவனி. அப்போது எல்லாமே சரியாகிவிடும். உன் மனதில் ஒரு குழப்பம் வந்தால் அதனை என்னிடம் சொல். நான் உனக்கு ஒரு தெளிவு கட்டாயம் தருவேன். கவலை எனும் கணத்தை உன் மனதில் வைக்காதே. சரியா என் பிள்ளையே? நீ எப்போதும் சந்தோஷமாக தைரியமாக வாழ நான் என்றும் உன்னை ஆசீர்வதிப்பேன்.
உன் வாழ்வு என்றும் சிறப்பானதாக மாற என்ன வழி என்று யோசித்து செயல்படு. அதற்கான வழியை நான் உனக்கு கட்டாயம் எந்த ரூபத்திலாவது வந்து தந்து விடுவேன். நீ தடையாய் நினைப்பது எதுவும் தடையில்லை. அந்த தடையை உற்றுப்பார். அதன் உள்ளே வழிகாட்ட நான் உண்டு. ஒவ்வொரு தடையையும் நம்பிக்கையோடு எதிர்கொள். உன் வாழ்க்கைக்கான புதிய வழி திறக்கும். இதுவரை வாழ்ந்த வாழ்வை அழிக்கவும் முடியாது. இனி வாழப்போகும் வாழ்வை அறியவும் முடியாது. நீ கற்றுக்கொண்ட பாடங்கள் தான் உன் வாழ்க்கையை கடக்க உதவும். அதிகம் பேசாத நபரை உலகம் அதிகம் விரும்புகிறது. அளந்து பேசும் நபரை அதிகம் மதிக்கிறது. அதிகம் செயல்படுபவனையே கை கூப்பி தொழுகிறது. தன்னையே பார்க்க ஆரம்பித்து விட்ட ஒருவருக்கு அடுத்தவரை பார்க்க நேரம் கிடைக்காது என்பதே மிகப்பெரிய உண்மை என் பிள்ளையே. கோபத்தை கைவிட்ட மனிதனின் வாழ்வில் துன்பம் குறுக்கிடுவதில்லை. பயனில்லாத சொற்களை பேசுபவர்கள் வாசமில்லாத மலருக்கு ஈடானவர்கள். எந்த நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவரில்லை. எப்போதும் உன்னை நீ உயர்ந்த இடத்திலேயே வைத்திரு. அப்போதுதான் உன் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். உனக்கு நீயே ஆறுதல் கூறும் மன தைரியத்தை உனக்கு நான் தருவேன். அப்போதுதான் நீ எதையும் எளிதில் கடந்து செல்ல முடியும் என் பிள்ளையே. உன் ஆழ்மனம் உனக்காக வேலை செய்ய வேண்டுமானால் அதற்கு நீ சரியான வேண்டுகோளை முன்வைத்து அதன் ஒத்துழைப்பை பெற வேண்டும். அது எப்போதும் உனக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறது. நீ என்ன பேசுகிறாய் என்பதில் கவனமாக இரு. நீ பேசுகின்ற ஒவ்வொரு தவறான வார்த்தைக்கும் நீயே பொறுப்பு என்பதை உணர்ந்து கொள். அதன் பலன் ஒன்றுமே கிடையாது. வலி வேதனை மிக்க தருணத்தையே தரும். அந்த வலி வேதனை உனக்கு ஏன் என் பிள்ளையே? அதனால் நல்ல சொற்களை பயன்படுத்தி நல்ல மகிழ்ச்சியான வாழ்வை நீ பெற நான் அருள் புரிவேன். என்னை அதிகமாக நினைத்து உன் வாழ்வில் முன்னேறி சென்று கொண்டே இருந்தால் இனி கர்மவினை உன்னை வந்து சேராமல் இருக்கும். இன்று செய்யும் செயல்களின் பலனை நாளை அனுபவித்தே ஆக வேண்டும் என்று மனதில் வைத்தால் உனக்கான நல்ல சூழல்களை நான் உருவாக்கி தருவேன் என்பதை முழுமையாக நம்பு. உன் வாழ்வில் உண்மையும் அன்பும் நிறைந்திருந்தால் எப்போதும் உன் வாழ்வு மகிழ்ச்சியாகவே இருக்கும். நீ ஏன் இப்படி செய்கிறாய் என்று என்னிடம் வருந்தாதே. எதுவாக இருந்தாலும் காரணத்தோடுதான் செய்வேன் என்று நீ உணர்ந்து கொள். நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் பிள்ளையே.
என் அன்பு செல்வமே, நீ படும் துன்பங்கள் யாவும் தற்காலிகமானவையே. உன் துயரங்கள் நீங்க நான் வழிகாட்டுவேன். மனதார என்னிடம் கேள், உனக்கு என்ன வேண்டுமானாலும் நான் அருள்வேன். அடுத்த சில நாட்களில் உன் வாழ்வில் ஒரு பெரிய மாற்றம் நிகழப்போகிறது. அது உன் நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றும் ஒன்றாகவும் இருக்கப் போகிறது. உன்னுடைய பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் பலன் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. இனி நீ எந்த கவலையும் இல்லாமல் இரு. நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் கஷ்டங்கள் யாவும் பனிபோல் விலகும். என் முழு ஆசியும் உனக்கு உண்டு. இந்த உலக மாயையில் சிக்கி உன் மனம் தவிக்கும் போது என்னையே நினை. உன்னுடைய நேர்மையும் உழைப்பும் ஒருபோதும் வீண் போகாது. சில நேரங்களில் தாமதங்கள் ஏற்பட்டாலும் அது உன் நன்மைக்கே என்பதை மறந்துவிடாதே.
உனக்கு நான் உகந்த பாதையை காட்டுவேன். தைரியமாயிரு. உன் எண்ணங்கள் தூய்மையானால் நிச்சயம் நீ நினைத்த காரியம் கைகூடும். உன்னுடைய கர்ம வினைகள் விலக நான் துணை நிற்பேன். நீ விரும்பும் அமைதியும் ஆனந்தமும் உன்னை வந்து சேரும். என் ஆசி என்றும் உனக்கு உண்டு என் செல்லமே. முதலில் உன் உள்ளத்தில் உள்ள பயத்தை போக்கு. நீ எப்போதும் தனியாக இல்லை என்பதை புரிந்து கொள். நான் எப்போதும் உன் கூடவே இருந்து உன்னை காப்பேன். வரும் நாட்களில் நல்ல செய்திகள் உன்னை தேடி வரும். இதுவரை உன்னை பிரிந்திருந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும். உன்னுடைய பொருளாதார நிலை மேம்படும். உன் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் சீராகும். உன் வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும் காலம் வந்துவிட்டது. உன் வேண்டுதல்களை நான் நிறைவேற்றுவேன். என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கையை நீ ஒருபோதும் கைவிட்டு விடாதே. உன் எதிர்காலம் இனி ஒளிமயமாக இருக்கும் என் செல்லமே. என்னுடைய அளவற்ற கருணை உனக்கு என்றும் துணையாக இருக்கும். உன் வாழ்வில் இதுவரை படர்ந்திருந்த துயர இருள் விலகி மகிழ்ச்சியின் பிரகாசம் உன்னை சூழ்ந்து கொள்ளும். உன் மனதின் ஆழத்தில் புதைந்திருக்கும் ஒவ்வொரு கலக்கத்தையும் நான் அறிவேன். கவலைப்படாதே. உன் சங்கடங்கள் யாவும் நொடி பொழுதில் மறைந்து நற்பேறுகள் உன் இல்லம் தேடி வரும் என் செல்லமே. உன் பாதையை மறைத்திருந்த மாயத்திரைகள் அகலும். இதுவரை உன்னை பற்றிக் கொண்டிருந்த துரதிர்ஷ்டத்தின் பிடி தளர்ந்து அதிர்ஷ்டத்தின் அலைகள் உன்னை தழுவும். உடல் நலக் குறைபாடுகள் அற்று நீண்ட ஆயுளுடன் பரிபூரண ஆரோக்கியம் பெறுவாய். மனக்கசப்புகள் நீங்கி ஆழ்ந்த அமைதி உன் ஆன்மாவை ஆட்கொள்ளும். நீ மேற்கொள்ளும் ஒவ்வொரு செயலும் வெற்றி கனியை மட்டுமே உனக்கு தரும். உறவுகளில் அன்பும் பாசமும் பெருகும். அதிர்ஷ்டம் உன் வாசலிலேயே காத்திருக்கும். என் அருள் உன்னை வழிநடத்தி உன் கனவுகள் அனைத்தையும் நனவாக்கும். இனி உன் வாழ்வில் மங்களமும் சுபமும் மட்டுமே நிறைந்திருக்கும். என் அளவற்ற கருணை உனக்கு என்றும் துணையாக இருக்கும் என் செல்லமே. உன் மன உறுதி வலுப்பெறும். குடும்பத்தில் பாச பிணைப்புகள் இன்னும் இறுகும். செல்வச் செழிப்பு உன் வாசலில் நிரந்தரமாக குடியேறும். என் அருள் உன்னை வழிநடத்தி உன் எதிர்காலத்தை பொன்னெழுத்துக்களால் எழுதி வைக்கும். இனி உன் வாழ்வில் மங்களமும் வெற்றியும் மட்டுமே நிறைந்திருக்கும். என் அளவற்ற சக்தி உனக்கு என்றும் அரணாக இருக்கும். உன் வாழ்வில் சூழ்ந்திருந்த துயரக் கனவுகள் யாவும் கரைந்து நற்செய்திகள் உன் இல்லம் தேடி வரும். இந்த நாள் வரை உனக்குள் இருக்கும் உன் மனச்சுமைகளை நான் அறிவேன். உன்னுடைய ஒவ்வொரு கண்ணீர் துளியிலும் உன் ஆத்ம வேதனை எனக்கு புரிந்தது. கவலைப்படாதே. உன் வாழ்வில் புதியதோர் அத்தியாயம் இன்று முதல் பிரகாசமாக துவங்குகிறது. உன் பாதையில் நின்ற தடைக்கற்கள் யாவும் என் அருளால் சிதறி சாதனை பாதை உனக்காக திறக்கும். இதுவரை உன்னை பின்தொடர்ந்த தரித்திரத்தின் நிழல் விலகி செல்வச் செழிப்பு உன் கரம் பிடிக்கும். நோய் நொடிகள் அற்று நீ பூரண ஆரோக்கியம் பெறுவாய்.
மனக்கசப்புகள் மறைந்து அமைதியின் தென்றல் உன் நெஞ்சில் வீசும். உன் நம்பிக்கை மறுபடியும் உயிர் பெறும். நீ தீட்டும் ஒவ்வொரு திட்டமும் வெற்றியில் முடிசூடும். உறவுகளில் இனிமையும் நல்லிணக்கமும் பெருகும். அதிர்ஷ்டம் உன்னை அள்ளி அணைக்கும். என் அருள் உன்னை வழிநடத்தி உன் எதிர்காலத்தை செழிப்படையச் செய்யும். இனி உன் வாழ்வில் நன்மைகளும் ஆனந்தமும் மட்டுமே நிறைந்திருக்கும். என் அளவற்ற கருணை உனக்கு என்றும் துணையாக இருக்கும். இதுவரை உன் வாழ்வில் படர்ந்திருந்த சங்கடங்கள் அனைத்தும் விலகி மகிழ்ச்சியின் பொற்காலம் உதிக்கும். உன் மனதின் ஒவ்வொரு ஏக்கமும் என் செவிகளில் ஒலித்தது. கவலைப்படாதே. உன் சங்கடங்கள் யாவும் இன்றுடன் முடிந்து புது வெளிச்சம் உன் வாழ்வை பிரகாசமாக்கும். இதுவரை உன்னை பின்தொடர்ந்த கர்ம வினைகள் நீங்கும். சுபிக்ஷம் உன் இல்லம் தேடி வரும். மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவும் நிம்மதியும் உன் கூடவே இருக்கும். நீ மேற்கொள்ளும் ஒவ்வொரு செயலும் மங்களகரமாக நிறைவடையும். உன் வாழ்வை சூழ்ந்திருந்த துயரக் கரைகள் நீங்கி சந்தோஷத்தின் பொன்வண்ணம் பூசப்படும். உன் நெஞ்சில் கனக்கும் ஒவ்வொரு பாரத்தையும் நான் உணர்கிறேன். இதுவரை உன்னை பிணைத்திருந்த தீய சக்திகளின் பிடி தளர்ந்து மங்களகரமான வாய்ப்புகள் உன்னை நாடி வரும். உன் ஆத்மபலம் பெருகும். குடும்பத்தில் களிப்பும் நிம்மதியும் நிரந்தரமாகும். லட்சுமி கடாட்சம் உன் வீட்டில் நிரந்தரமாக தங்கும். இனி உன் வாழ்வில் அதிர்ஷ்டமும் ஆனந்தமும் மட்டுமே நிறைந்திருக்கும். சில உறவுகளால் உன் மனதில் ஏற்பட்ட வேதனையை நான் அறிவேன். இனி எதற்கும் மனம் நொந்து நிற்காதே. உன்னுடைய உள்ளுணர்வுகளுக்கு நான் ஆதரவாக இருக்கிறேன். சில நேரங்களில் நம் மீது அன்பு கொண்டவர்களே அறியாமல் நமக்கு வலியை தரக்கூடும். ஆனால் அவர்களின் எண்ணம் தீயதல்ல என்பதை நீ உணர வேண்டும். உன் மனதை வாட்டும் கோபத்தையும் வருத்தத்தையும் விட்டுவிடு. மன்னிப்பு அளிக்கும் மனம்தான் உனக்கு மன அமைதியை தரும். யார் செய்த தவறு என்ற எண்ணத்தை விட்டுவிடு. உன்னுடைய மனம் தூய்மையானது. எந்த எதிர்மறை எண்ணங்களும் அதை களங்கப்படுத்த அனுமதிக்காதே. என் தங்கமே, நான் உனக்கு என்றும் துணையாக நிற்பேன். நீ இப்போது அனுபவிக்கும் அனைத்து வலிகளும் தற்காலிகமானது. உன்னுடைய உண்மையான அன்புக்கும் நல்ல மனதிற்கும் நிச்சயம் அங்கீகாரம் கிடைக்கும். காலம் மாறும். நல்ல உறவுகள் உன் வாழ்வில் நிலைக்கும். என் ஆசி என்றும் உனக்கு உண்டு. எதற்கும் கலங்காமல் நிம்மதியாக இரு. உன் அகத்தினுள்ளே அரும்பும் அச்சத்தை நான் அறிவேன். இருளே சூழ்ந்தாலும் என் ஒளியின் கீற்று உன்னுள் பிரகாசிக்கிறது என்பதை நீ ஏன் மறந்து விடுகிறாய்? என் செல்லமே, உன் சங்கடங்கள் யாவும் என் பார்வையிலிருந்து மறைவதில்லை. பொறுத்திரு. உன் வாழ்வில் பொன்னான காலம் பிறக்கப் போகிறது. நான் உனக்கு கவசமாய் நின்று எதிர்ப்புகளைச் சிதைப்பேன். உன் சிரமங்கள் யாவும் விரைவில் சீராகும். மனம் தளராதே. உன் மன உறுதிக்கு நான் இன்னும் பலம் சேர்ப்பேன். என் அருள் என்றென்றும் உனக்கு கவசமாக நிற்கும். உன் நெஞ்சில் கனலும் கவலைகளை என்னால் உணர முடிகிறது. கடந்த காலத்துயரங்களை மறந்துவிடு.
நிகழ்காலத்தை நம்பிக்கையுடன் அணுகு. உன்னுடைய தர்ம சிந்தனையும் கருணையும் உன்னை உயர்த்தி பிடிக்கும். நீ விதைத்த நல்வினைகள் நிச்சயம் விருட்சமாய் வளரும். உனக்கு துணையாக நான் இருக்க உன் வாழ்வு நிச்சயம் வளம் பெறும். நம்பிக்கையோடு என் தங்கமே. நீ சிந்தும் ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் ஒரு காரணம் உண்டு என்பதை நான் அறிவேன். ஆனால் இனி உன் கண்கள் ஆனந்த கண்ணீர் மட்டுமே சிந்தும். உன் வாழ்வில் நீ கொஞ்சமும் எதிர்பார்த்திராத அற்புதங்கள் நிகழப்போகின்றன. தடைப்பட்ட காரியங்கள் யாவும் அனுகூலமாக மாறப்போகிறது. உன் முயற்சியும் என் அருளும் இணைந்து மகத்தான வெற்றியை தேடித் தரும். சகல செல்வங்களும் உன்னை நாடி வரும். உன் வாழ்வில் அமைதியும் நிறைவும் உண்டாகும். என் முழு ஆசியும் உனக்கு எப்போதும் உண்டு என் செல்லமே. உன் உள்ளத்தில் உறைந்திருக்கும் ஐயங்களையும் குழப்பங்களையும் நான் நீக்குவேன். உன்னுடைய பாதையில் நான் ஒளியாக வருவேன். இனி நீ தடுமாற மாட்டாய். உன்னுடைய நற்குணங்களும் பொறுமையும் உன்னை பெரும் உயரங்களுக்கு கொண்டு செல்லும். உன்னுடைய வேண்டுதல்கள் யாவும் கனிந்து நீ நினைத்ததை விட மேலான நன்மைகள் உன்னை வந்து சேரும். என் அருள் உன் வாழ்வில் புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைக்கும். நீ வேண்டியது அனைத்தும் உனக்கு கிடைக்கும் என் தங்கமே. உன் ஆன்மாவின் ஆழத்தில் பொதிந்துள்ள ஆற்றலை நான் அறிவேன். சவால்கள் உன்னை செதுக்கும் கருவிகளே அன்றி உன்னை வீழ்த்தும் தடைகள் அல்ல. உன் பொறுமையின் பரிணாமத்தை நான் காண்கிறேன். இனி உன் துயரங்கள் யாவும் உன்னை வலுப்படுத்தும் பாடங்களாக மாறும். கண் கண்ட தெய்வமாய் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் முயற்சிகளுக்கு நான் உரம் இடுவேன். உன் கனவுகள் யாவும் மெய்ப்படும் காலம் இதுதான் என் செல்லமே. உன் நெஞ்சில் நிறைந்திருக்கும் நிம்மதியின்மையை என்னால் பார்க்க முடிகிறது. உன் பரிதவிப்பை போக்கு. நான் உன் அருகில் இருக்கிறேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் என் துணை உண்டு. இதுவரை நீ சந்தித்த சோதனைகள் யாவும் உன்னை மேலும் திடப்படுத்தும். உன் பக்தியின் வலிமைக்கு அளவே இல்லை. நான் உனக்கு வழிகாட்டியாக இருந்து உன் எதிர்காலத்தை ஒளிமயமாக்குவேன். உன் வாழ்வில் அமைதியும் மகிழ்ச்சியும் பொங்கும். உன் உள்ளத்தில் இருக்கும் ஐயங்களுக்கு நான் தெளிவு தருவேன். நீ எதை விரும்புகிறாயோ அதை அடைய நான் துணை நிற்பேன். உன்னுடைய நேர்மைக்கும் கருணைக்கும் நான் பலன் தருவேன். உன்னுடைய வேண்டுதல்கள் யாவும் வீண் போகாது. நான் உனக்கு சக்தியாகவும் துணையாகவும் இருக்க உன் வாழ்வில் இனி வசந்தம் மலரும் என் தங்கமே. இனிமேல்தான் உன் வாழ்வில் நல்ல திருப்பங்கள் நிகழவிருக்கின்றன. நீ மனம் தளராதே. என் அருள் உன்னை வழிநடத்தி நீ விரும்பும் அமைதியான வாழ்க்கையை அமைத்துத் தரும். உன் இதயத்தில் உறைந்திருக்கும் பாரத்தை நான் அறிவேன்.
காலம் உன் காயங்களுக்கு மருந்திடும். நீ எதிர்பார்த்திராத வழிகளில் நான் உனக்கு துணையாக நிற்பேன். இனி உன் முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். பொறுமை மட்டுமே உனக்கு பெரும் பலம். உன் கர்ம பலன்கள் உனக்கு நன்மைகளை மட்டுமே கொண்டு வரும். உன் சிந்தனைகளை ஆட்கொண்டிருக்கும் கலக்கத்தை நான் நீக்குவேன். உன் கவலைகள் யாவும் காற்றில் கரையற்றும். இனி உன் வாழ்வில் ஆனந்த அலைகள் கரையேறும். நீ விதைத்த நம்பிக்கையும் செய்த நல்வினைகளும் உனக்கு ஒளிமயமான எதிர்காலத்தை அமைக்கும். உன் வாழ்வில் இதுவரை இருந்து வந்த எதிர்ப்புகள் நீங்கி எழில் கூடும். என் அருள் உனக்கு நிம்மதியையும் நிறைவையும் தரும் என் தங்கமே. இதுவரை கடந்து வந்த பாதையில் நீ சந்தித்த சோர்வை நான் அறிவேன். உன் தளர்ந்த கரங்களை நான் பற்றி உயர்த்துவேன். உன் கண்ணீர் துளிகள் யாவும் மகிழ்ச்சியின் முத்துக்களாக மாறும். நீ நினைத்த காரியங்கள் தடையின்றி நடக்கும். உன் நீண்ட நாள் பிரார்த்தனைகள் பலிக்கும் காலம் வந்துவிட்டது. என் அருள் உன் வாழ்வில் பொலிவையும் புகழையும் சேர்க்கும். உன் உள்ளத்தில் உள்ள ஒவ்வொரு கேள்விக்கும் நான் விடையளிப்பேன். உன் இருண்ட நாட்களில் நான் நட்சத்திரமாக பிரகாசிப்பேன். இனி உனக்கு துணையாக நான் இருக்க உன் பயங்கள் அத்தனையும் நீங்கும். உன் பக்திக்கு நான் முழு பலனையும் தருவேன். உன்னுடைய பொறுமைக்கு நான் வெகுமதி அளிப்பேன். இனி உன் வாழ்வு வசந்த காலம் போல செழிக்கும். நான் உன்னுடன் இருக்க எந்த தடையும் உன்னை நெருங்காது. உன்னை சுற்றியிருப்பவர்கள் உன்னை பற்றி என்ன நினைத்தாலும் நீ எப்போதும் எல்லோருக்கும் நல்லதே நினை. உன் வாழ்விலும் நடப்பவை அனைத்தும் இனி நல்லதாகவே நடக்கும் என் தங்கமே.